பாராளுமன்ற தேர்தலின் சூறாவளி பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் மோடி நேற்று கேரள மாநிலம் திருவனந்தபுரம் வந்தார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வந்தடைந்த அவர் கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபம் சென்றார். அங்கு பிரதமர் மோடி தனது தியானத்தை தொடங்கினார். பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பின் கீழ் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் அப்பள்ளியிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள், ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் கர்நாடகாவின் ஆசன் தொகுதி எம்பியுமான பிரஜ்வல் ரேவண்ணா ஆபாச வீடியோ வழக்கில் சிக்கினார். இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. இந்நிலையில் ஜெர்மனியின் முனிஷ் நகரிலிருந்து புறப்பட்டு நேற்று நள்ளிரவு பெங்களூரு வந்தடைந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கைது செய்தனர். பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நேற்று முடிந்த நிலையில் ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், இந்தியா கூட்டணியின் அரசு அமையப் போகிறது என்பதை நம்பிக்கையுடன் கூற விரும்புகிறேன். மக்கள் மீது அக்கறையுள்ள உண்மையான பிரச்சினைகளில் தேர்தலில் போராடி வெற்றி பெறுவோம். இந்தியா கூட்டணி ஜெயிக்கப் போகிறது என பேசியுள்ளார். ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்ப் மீது சுமத்தப்பட்ட முப்பத்து நான்கு குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என அறிவித்த மன்ஹாட்டன் கோர்ட் நீதிபதி மெர்டன் ஜூலை பதினொன்றாம் தேதி டிரம்புக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என்றார். இந்த தீர்ப்பால் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டிரம்புக்கு எந்த சிக்கலும் இல்லை என கூறப்படுகிறது. ஊழல் வழக்கு தொடர்பாக முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை போலீசார் கைது செய்ததை எதிர்த்து ஆதரவாளர்கள் கலவரத்தில் ஈடுபட்டனர். வன்முறையை தூண்டியதாக இம்ரான்கான் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கு போதிய ஆதாரம் இல்லை என கூறி மாவட்ட நீதிமன்றம் அவரை விடுதலை செய்தது. டி டுவெண்டி போட்டிகளில் அணிகளுக்கான புதிய தரவரிசை பட்டியலை ஐ சி சி வெளியிட்டது. இதில் முதல் மூன்று இடங்களில் முறையே இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அணிகள் மாற்றமின்றி தொடர்கின்றன. ஆறாவது இடத்திலிருந்த வெஸ்ட் இண்டீஸ் கிடுகிடுவென முன்னேறி நான்காவது இடம் பிடித்தது. நியூசிலாந்து ஐந்தாவது இடத்தில் தொடர்கிறது.